என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மதர் போர்டு வந்து இருக்குது. இந்த 6 மதர் போர்டு வந்து எந்தெந்த கம்பெனி, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மதர் போர்டு வந்து உங்கள்கிட்ட இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரீயூஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து நிறைய பார்ட் வந்து டேமேஜ் ஆகிருக்கும். அதனால தான் அது வந்து ரிப்பேர் ஆகிருக்கும். ஆனால் ஒரு சில பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். உதாரணம் சொல்ல போனால் இந்த ஒரு சார்ஜிங் ஜாக்கெட் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இதை நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். அதாவது நம்ம ரீசார்ஜிங் பண்ணி எடுத்து வேறு ஒரு மொபைலில் வச்சு நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாம். அதுதான் வந்து ரீயூஸ்ன்னு சொல்கிறோம். சரி, இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த 6 மொபைலோட மதர் போர்டில் வந்து என்னென்ன பார்ட் வந்து ரீயூஸ் பண்ணலான்றதை முதல்ல வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு மதர் போர்டு வந்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வந்து டிஸ்பிளே வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இயரிங் ஸ்பீக்கர் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா கேமரா வந்து இருக்குது. இதை நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். இதை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த கம்பெனின்னு. மறக்காமல் எந்த கம்பெனி மொபைல் மதர் போர்டுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா 2 சிம்மு போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது. மெமரி கார்டு போகிறதுக்கான ஸ்லாட் வந்து இதில் வந்து இல்லை. இதில் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு சின்ன எல்இடி வந்து இருக்குது. கீபேடுக்கான அந்த ஒரு எல்இடி. இந்த எல்இடி வந்து நம்ம எரிய வைக்க முடியும். அப்படியே கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு மைக் வந்து இருக்குது. மைக் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அப்படியே அது கீழே பார்த்தீங்கன்னா பேட்டரி மாட்டுறதுக்கான அந்த ஒரு ஹோல்டர் வந்து இருக்குது. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவு வந்து அழகாக வந்து உள்ளே போகுதுன்னு. இது வந்து நம்ம ஈஸியாக வந்து ரீயூஸ் பண்ண முடியும். இந்த மதர் போர்டில் வந்து அவ்வளோதான் நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளாஸ்டிக் கிரில் மாதிரி இருக்குது. இதையும் வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், எடுக்க முடியுது. இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சைடில் சின்ன லாக் மாதிரி இருக்கும். அதை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலிமா அதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து வெளியே வந்துடுச்சு. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் வந்து நம்மளுக்கு வெளியே வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்பீக்கர் வந்து ஒர்க் ஆகுது எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக நான் ஸ்பீக்கரை வந்து லைட்டாக வெளியே வந்து எடுத்துட்றேன். இது வந்து வெளியே எடுத்தால் பிஞ்சிட்டு வருது. அதுக்காக நான் வந்து இப்படியே வச்சு வந்து செக் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பேட்டரி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த 2 கம்பிக்கு வைக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் சவுண்டு கேட்குதா இல்லையான்னு.
சவுண்ட் நல்லாவே கேட்குது, வச்சு காட்டுறேன். இந்த ஸ்பீக்கர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இதை நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மத்தியம் டிஸ்பிளே வந்து இருக்குது. டிஸ்பிளே வந்து நல்லா இருக்கலன்னு தெரியல, இதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்து இந்த ஒரு மதர் போர்டை வந்து பார்க்கலாம். இது பார்க்கவே ரொம்ப வந்து அழுக்காக வந்து இருக்குது. இது வந்து எந்த கம்பெனின்னு தெரியல, மறக்காமல் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எதுவுமே கிடையாது, வேஸ்ட்டு தான். கீழே பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து மைக் இருக்குது. இந்த மைக் வந்து நம்மளால் ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் வந்து சார்ஜ் போடுறதுக்கான அந்த ஒரு பேட்டரி ஹோல்டர் வந்து இருக்குது, பேட்டரி போடுறதுக்காக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஜாக்கெட் வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 2 சிம்மு போடுறதுக்கான ஸ்லாட் வந்து இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி போல் நம்ம ரீயூஸ் பண்ண முடியுது. அடுத்து இந்த மதர் போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு டச் ஃபோனோட மொபைலோட மதர் போர்டுன்னு. ஏன்னா இதில் வந்து காக்கா குரோமேக்ஸ்னு எழுதியிருக்கு, நல்லாவே தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன பேட்டரி ஹோல்டர் வந்து இருக்குது, இது ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய சார்ஜிங் ஜாக்கெட் வந்து இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, புதுசாக இருக்குது, நியூவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதையும் நாம் வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதுலேயும் வந்து டூயல் சிம்மு, அதே மாதிரி மெமரி கார்டு போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது. நம்ம ஃபுல்லாகவே ரீயூஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட இந்த மொபைலோட மதர் போர்டு வந்து ரொம்பவே புதுசாகவே வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் மெயின் பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்செட் போகிறதுக்கான அந்த ஒரு பின் வந்து இருக்குது. 3.5 mm audio jack, இது ரீயூஸ் பண்ண முடியும். அடுத்து இந்த ஒரு மொபைலோட மதர் போர்டு வந்து பார்க்கலாம். இந்த மதர் போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு நோக்கியா கம்பெனியோட மதர் போர்டுன்னு. என்ன தான் மற்ற பிராண்டாக இருந்தாலும் நோக்கியா வந்து யாரும் வந்து அடிச்சிக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லாவா கம்பெனியோட மதர் போர்டு. இது வந்து எப்படி வளையுதுன்னு பாருங்கள். ஆனால் இது வந்து நோக்கியா கம்பெனியோட மதர் போர்டு. இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இதில் என்ன ரீயூஸ் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மைக் வந்து இருக்குது. இதை நம்மளால் வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன பட்டை பின்னு, அது மாதிரி ஒரு சின்ன குண்டு பின்னு, அதோட சின்ன பின்னு, சார்ஜிங் ஜாக்கெட்டு, இந்த செட்டே நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா கீபேட் லைட் இருக்குது, இதையும் நான் ரீயூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பேட்டரி மாட்டுறதுக்கான ஹோல்டர் வந்து இருக்குது. இது வந்து செக் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் மோட்டார் வந்து இருக்குது, ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் சுற்றுது. இப்போ இந்த மோட்டார் வந்து சுற்றுதல்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக நான் வழக்கமாக யூஸ் பண்ணுற பேட்டரி வந்து எடுத்துக்கினேன். இப்போ இந்த பேட்டரி எடுத்து 2 வயர் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக வந்து சுற்றுச்சு. நான் உங்களுக்கு இந்த மாதிரியான பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து உங்கள்கிட்ட வந்து இருந்தால் நீங்கள் இதை வந்து தூக்கி வந்து குப்பையில் வந்து போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த வீடியோவில் வந்து நான் அந்த மாதிரி ஒரு ட்ரிக்கை வந்து சொல்ல போகிறேன். இந்த மாதிரியான பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு பழைய மொபைல் வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய மொபைல் வந்து வாங்கிடுவீங்க. அப்போ இந்த மாதிரி பழைய மொபைல் வந்து வேஸ்ட்டாக தான் ஹோட்டலில் கிடக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நிறைய பழைய இரும்பு கடையில் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய பழைய மொபைலை வந்து தூக்கி வந்து போட்டுறீங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு 5 பாயிண்ட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த 5 பாயிண்ட்டு கேட்டிங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி பழைய மொபைலை வச்சு நிறைய காசு வந்து பார்க்க முடியும்.
சரி, ஒன்று ஒன்றா நம்ம அந்த 5 பாயிண்ட் என்னென்னு பார்க்கலாம். கடைசியாக ஒரு போனஸ் பாயிண்ட் இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து நீங்கள் வந்து தப்பி தவறி கூட தூக்கி வந்து போட மாட்டீங்க. 500 1000 இந்த மாதிரி எப்படி நிறைய காசு பார்க்குறது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மதர் போர்டு வந்து இருக்குது. 1 2 3 4 5 6. ஃபஸ்ட் டைம் வந்து சுற்றுது, இப்போ இதெல்லாம் தேடி சுற்ற மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வைப்ரேஷன் ஆகுதுன்னு. இந்த வைப்ரேஷன் மோட்டர் வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இதையும் நாம் வந்து ரீயூஸ் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது, அவ்வளோ. இது வந்து வேஸ்ட்டு தான். அடுத்து இந்த ஒரு மொபைலோட மதர் போர்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு லாவா கம்பெனியோட மொபைல் போர்டுன்னு பார்த்தாலே தெரியுது. ஏன்னா லாவா கம்பெனி அந்த மாதிரி அரையும் குறையுமா கொடுப்பானுங்க வெட்டின மாதிரி. இதுலேயும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கீபேட் லைட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பட்டன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா எஸ்டி கார்டு, அதாவது மெமரி கார்டு போகிறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட் இருக்குது. 2 சிம்மு போகிறதுக்கான ஸ்லாட்டும் வந்து இருக்குது. டூயல் சிம் தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ஜாக்கெட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹெட்செட் போகிறதுக்கான 3.5 mm ஆடியோ ஜாக்கெட் இருக்குது. இதுவும் வந்து சேம் ஒரு நோக்கியா மதர் போர்டு தான். இதில் வந்து சார்ஜிங் ஜாக்கெட் இருக்குது, சிம்மு போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேட்டரி மாட்டுறதுக்கு அந்த ஒரு ஹோல்டர் இருக்குது. இதில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா கீபேட் லைட் இருக்குது. இது நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். ஃப்ரண்ட் டிஸ்பிளே வந்து ஆல்ரெடி டேமேஜ் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 2 கோடு வந்து விழுந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து முடிஞ்சிச்சு. செகண்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து கோல்டு இருக்குன்னு ஏகப்பட்ட உரட்டானுங்க. இந்த மாதிரி சின்ன எல்லோ கலர் லேயர் மாதிரி இதுக்கு வந்து கோல்டுன்னு சொல்கிறானுங்க. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் கோல்டும் வந்து எடுக்க முடியும். அது வந்து சில எக்ஸ்பெரிமெண்ட், பேசிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை செஞ்சால் தான் எடுக்க முடியும், மற்றபடி எடுக்க முடியாது. நம்ம லிஸ்ட்டில் பார்க்கக்கூடிய மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து உங்கள் ஊரில் வந்து வருவானுங்க. பழைய போர்டு இருந்தால் கொடுங்க, நாங்கள் காசு கொடுக்குறோன்னு கொடுப்பானுங்க. அவனுக்கிட்ட கொடுத்தா நிறைய பணம் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பழைய இரும்பு கடையில் கொடுத்தாலும் வந்து நிறைய பணம் வந்து கிடைக்கும். அவ்வளோதான் இந்த வீடியோவில் நம்மளோட போனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய மொபைலில் வந்து தங்கம் இருக்கா இல்லையான்றது தான். இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டு வந்து தங்கம் வந்து உண்மையிலே இருக்குது. ஆனால் நம்ம டேரெக்டாக எடுக்க முடியாது, பியூர் கோல்டு கிடையாது. நாம் வந்து சில எக்ஸ்பெரிமெண்ட் மூலிமா ரீயூஸ் பண்ண முடியும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டெக் அண்ட் சூப்பர் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்மளோட CREATIVE MUTHU சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.